Welcome to Lavanya great information channel friends. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா பயனுள்ள தகவல்களை வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வரேன். ஸோ உங்களுக்கு வந்து நம்மளுடைய சேனலை வந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் அப்படின்ற வலைத்தளங்களை நீங்கள் வந்து கண்டு மகிழலாம். ஸோ இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா KPY Bala பற்றி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா காமெடியில் இவருடைய அச்சீவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹைன்னு சொல்லலாம். ஒரு சாதாரணமான ஒரு எளிய மனிதனாக இருந்து இப்போ இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காருன்னா அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கடின உழைப்பு தான். ஸோ அவர் வந்து நிறைய ஏழை எளிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய உதவிகளை வந்து செஞ்சுட்டு வராரு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு சம்பளம் வாங்கலைன்னாலும் அவரால் முடிஞ்ச திறமையை வச்சு அவர் வாங்குகிற சம்பளத்தில் அவர் வந்து பண்ணிட்டு வராரு நிறைய உதவிகளை. ஸோ இதன் மூலிமா நிறைய பேர் வந்து பயன் அடைஞ்சிட்டு வராங்க. ஸோ லாரன்ஸ் கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம KPY பாலாவும் இணைந்து நிறைய உதவிகளை வந்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரத்தில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இலவசமாகவே வந்து நம்ம செய்யணும். ஸோ இலவசமாக நம்ம எல்லாமே கொடுத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இலவசமாக ஹாஸ்பிட்டல் கட்ட வந்து தொடங்கியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து நம்மளுடைய அமுதவாணன் இவரும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவருடைய பாதி இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்து க்ரியேட் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பாலாவுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து முன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து கேட்குற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறீங்க, ஸோ மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்து பொருள்லாம் எப்படி வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஒரு பக்கம்.
ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய செயலுக்கு வந்து நிறைய வரவேற்புகள் வந்து கிடச்சிட்டு வருது. ஒரு சாதாரண எளிய மனிதராக இருந்தாலுமே அவர் வாங்குகிற சம்பளத்தை வந்து வச்சு அவர் ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு நினைக்கிறது ஒரு பெரிய ஒரு மனசு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் ஆதரவு செஞ்சு சொல்லிட்டு வராங்க. ஸோ உங்களுடைய ஆதரவு KPY Bala
இருந்தால் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.